இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே, இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்களிலும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்திலே நாம் சாமுவேல் தீர்க்கதரிசியை குறித்து தியானிக்கின்றோம். ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரத்திலே பதினைந்து பதினாறு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, சவுல் வர ஒரு நாளைக்கு முன்னே கர்த்தர் சாமுவேலின் காது கேட்க, நாளை பென்யமீன் நாட்டானாகிய ஒரு மனுஷனை உன்னிடத்தில் அனுப்புவேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தர் தீர்க்கதரிசிகளோடு கூட நடைபெறப் போகிற காரியத்தை முன்னறிவிக்கிறார் என்று வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. குறிப்பாக யாரெல்லாம் தங்களை அர்ப்பணித்து அழைப்பிலே உறுதியாயிருக்கிறார்களோ, கர்த்தருக்கு உண்மையாயிருக்கிறார்களோ, அவர்களோடு கூட அவர் பேசுகிறார் என்று வசனம் மிக ஆழமாக தெரிவிக்கிறது. அது மாத்திரமல்ல, நீ அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணு என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தத்தோடு கூட அழைக்கப்பட்ட அழைப்பிலே உறுதியாய் காணப்படுகின்ற பொழுது அவர் உங்களோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். ஆமோஸ் தீர்க்கதரிசி புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரர்களுக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார் என்று வசனம் சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் பதினான்கு ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தீர்க்க தரிசனம் வரத்தை விரும்புங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினான்கு முப்பத்தி ஒன்பதிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தீர்க்க தரிசனம் சொல்ல நாடுங்கள் என்ற ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் வரங்களை வைத்திருக்கிறார். அந்த வரங்களை பெற்றவர்கள் தேவனோடு கூட இருக்கிறார்கள். தேவன் அவர்களோடு கூட பேசுகிறார். வரப்போகிற காரியத்தை அறிவிக்கிறார் என்று வார்த்தை சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் தேவ மனிதர்களுக்கு, கர்த்தருடைய பரிசுத்தவான்களுக்கு, கர்த்தருடைய பரிசுத்த வாட்டிகளுக்கு இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. கழுதையை தேடி வந்த சவுலையும் அவன் வேலைக்காரர்களையும் பார்த்து தீர்க்கதரிசியை கொண்டு சவுலோடு கூட கர்த்தருடைய ஆவியானவர் பேசி அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் எவ்விதமாய் கர்த்தரோடு கூட நெருங்கி ஜீவிக்கிற அனுபவத்தை பெற்றிருக்கிறோம். சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்திக் கொள்வோம். அவர் உங்களோடு கூட பேசி உங்களை நன்றாய் நடத்தி விடுவார். ஆமீன், ஆமீன்.